வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் துணையுடன் இன்று வாலாஜாபேட்டை பெருமாள் கோவில் அருகில் அமைந்துள்ள எல்லம்மாள் பேட்டையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு ஆடி திருவிழா முன்னிட்டு இன்று காலை கரக ஊர்வலம், அம்மன் திருவீதி உலா வருதல், 12 மணி அளவில் கூழ்வார்த்தல், மாலை நேரத்தில் கும்மம் இடுதல் போன்ற நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் தற்போது நடைபெற்று வருகிறது. 27/7/2024 சனிக்கிழமை 12 மணி அளவில் மகா அன்னதானம் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை நாட்டாண்மைதாரர்கள், இளைஞர் பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள், கோயில் நிர்வாகிகள், குறிப்பாக ஸ்ரீ நாகம்மன் ஆலயத்தின் திருவிழாவை முன்னின்று நடத்தக்கூடிய பெருமக்கள் அனைவரும் சிறப்பான முறையில் ஒன்றிணைந்து இன்று ஆடி வெள்ளி விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு காலையில் பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் போன்ற பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடந்து முடிந்து இறுதியாக மகா தீபாராதனை நடந்து முடிந்து அலங்காரம், அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. குறிப்பாக எல்லம்மாப்பேட்டையில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த திருவிழாவை நடத்துவதற்கான தாங்களால் முடிந்த பண உதவி, பொருள் உதவி, உடல் உழைப்பு கொடுத்த மற்றும் இந்த விழா நடைபெறுவதற்கு அன்பளிப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாட்டாண்மைகள் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டை பெருமாள் கோயில் அருகில் எல்லம்மாப்பேட்டையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் திருக்கோவிலின் 39ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் துணையுடன் இன்று வாலாஜாபேட்டை பெருமாள் கோவில் அருகில் அமைந்துள்ள எல்லம்மாள் பேட்டையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு ஆடி திருவிழா முன்னிட்டு இன்று காலை கரக ஊர்வலம், அம்மன் திருவீதி உலா வருதல், 12 மணி அளவில் கூழ்வார்த்தல், மாலை நேரத்தில் கும்மம் இடுதல் போன்ற நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் தற்போது நடைபெற்று வருகிறது.
27/7/2024 சனிக்கிழமை 12 மணி அளவில் மகா அன்னதானம் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை நாட்டாண்மைதாரர்கள், இளைஞர் பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள், கோயில் நிர்வாகிகள், குறிப்பாக ஸ்ரீ நாகம்மன் ஆலயத்தின் திருவிழாவை முன்னின்று நடத்தக்கூடிய பெருமக்கள் அனைவரும் சிறப்பான முறையில் ஒன்றிணைந்து இன்று ஆடி வெள்ளி விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு காலையில் பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் போன்ற பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடந்து முடிந்து இறுதியாக மகா தீபாராதனை நடந்து முடிந்து அலங்காரம், அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. குறிப்பாக எல்லம்மாபேட்டையில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த திருவிழாவை நடத்துவதற்கான தாங்களால் முடிந்த பண உதவி, பொருள் உதவி, உடல் உழைப்பு கொடுத்த மற்றும் இந்த விழா நடைபெறுவதற்கு அன்பளிப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாட்டாண்மைகள் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டை பெருமாள் கோயில் அருகில் எல்லம்மாபேட்டையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் திருக்கோவிலின் 39ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.